ஆனால் தமிழ்நாடு அரசாங்கம் இவர் தமிழ் தமிழ் என்று பேசுகிறார்கள் ஒழிய தமிழுக்கு எதையும் செய்வதில்லை. மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல படிக்கிறவங்க மூணு மொழி படிக்கிறாங்க. அதே போல சிபிஎஸ்இ ஸ்கூல்ல படிக்கிறவங்க மூன்று மொழி படிக்கிறாங்க. அப்போ சாதாரண பள்ளிகள்ல, சாதாரண அரசு பள்ளிகள்ல படிக்கிற மாணவர்களுக்கு இந்த உரிமை மறுக்கப்படுவது ஏன்? அந்த மாணவர்களுக்கு அவர்களுக்கான அந்த இன்னொரு மொழியை கற்கின்ற அந்த வாய்ப்பை இவர்கள் ஏன் மறுக்க வேண்டும்? இது ஒரு மிகப்பெரிய ஒரு டிஸ்கிரிமினேஷன், ஒரு நவீன தீண்டாமையை தான் இவர்கள் கடைபிடித்து கடைபிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். எங்கும் கூட நம்ம பார்க்கிறோம் பாலியல் பலாத்காரங்கள் இதெல்லாம் அதிகமாக நிறைந்த மாநிலமாக தமிழகம் இருக்கிறது. தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பற்ற சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கிறது. அவர்கள் பாதுகாப்பான சூழ்நிலை வர வேண்டும் என்றால் இந்த திமுக அரசாங்கமானது தூக்கி எறியவிடப்பட வேண்டும். சமக்கல்வி, மும்மொழி கல்வி அனைத்து மக்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்ற மிகப்பெரிய ஒரு மக்களினுடைய கோரிக்கையை இந்த மக்கள் மன்றத்தில் மக்கள் வைக்கும் விதமாக மாபெரும் கையெழுத்து இயக்கமானது நடந்து கொண்டிருக்கிறது. இந்த கையெழுத்து இயக்கத்திற்கு அனைத்து பகுதிகளிலும் இருந்தும் கூட ஒரு பேர் ஆதரவு இருந்து கொண்டிருக்கிறது. அரசாங்கம் காவல்துறையினுடைய தடைகள்லாம் மீறி கூட ஒரு மிகப்பெரிய அளவில் மக்கள் ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிர்வாகிகளை கைது செய்வது, எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த தலைவர்களை கையெழுத்து இயக்கத்திற்கு நடத்த விடாமல் தடுப்பது, இது போன்ற செயல்கள் எல்லாம் கூட மீறி இன்றைக்கு மக்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய ஒரு எழுச்சியாக, மக்களினுடைய ஒரு மிகப்பெரிய கோரிக்கையாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. கையெழுத்து இயக்கம் ஒரு பெரிய வெற்றியை அணிந்து கொண்டிருக்கிறது. அதே போல தமிழகத்தில் பொறுத்தளவுக்கு நேற்றைக்கு மரியாதைக்குரிய மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அவர்களுடைய வருகை, அவருடைய நேற்றைக்கு அங்கு வந்து தக்கோலத்தில் இருக்கிற சிஐஎஸ்எஃப்னுடைய நிகழ்ச்சியில கலந்து கொண்டார்கள். முதல் முறையாக தமிழகத்துல சிஐஎஸ்எஃப்னுடைய ஒரு கேம்பஸ்ல அவர், ஏன்னா அவர் நினைச்சிருந்தா வெளியில கூட இங்க கூட நடத்திருக்கலாம். ஆனா தமிழ்நாட்டிற்கு பெருமை சேர்க்கும் விதமாக ராஜா ஆதித்ய சோழனுடைய பெயரை அந்த இடத்திற்கு சூட்டி தமிழுக்கு பெருமை சேர்க்கும் விதமாக, தமிழர்களுக்கு பெருமை சேர்க்கும் விதமாக நேற்றைக்கு இந்த சிஐஎஸ்எஃப் ரேசிங் டே நிகழ்ச்சியானது சென்னையில நடைபெற்றது. அதில் ஒரு கருத்தை சொல்லியிருந்தார்கள். அனைத்து மற்ற மாநிலங்கள்லாம் பொறியியலும் அதே போல மருத்துவ கல்லூரியிலும் தாய்மொழியில கற்றுக் கொடுக்க வேண்டும், தமிழ்ல கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று கடந்த இரண்டு ஆண்டுகளாக சொல்லிக் கொண்டு சொல்லியிருக்கிறார். அவர் எப்பொழுதும் தமிழ்நாட்டுக்கு வருகிறாரோ அப்பொழுதும் அவருடைய ஒரு மிகப்பெரிய கோரிக்கையாக அவர் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தமிழ்நாடு அரசாங்கம் இவர் தமிழ் தமிழ் என்று பேசுகிறார்கள் ஒழிய தமிழுக்கு எதையும் செய்வதில்லை. குறிப்பாக இன்றைக்கு தமிழுக்கு உலகம் முழுவதும் தமிழுக்கு ஒரு மிகப்பெரிய அங்கீகாரத்தை, தமிழுக்கு பெருமை சேர்த்து கொண்டிருப்பது பாரதிய ஜனதா கட்சி, மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் தான். அதனால்தான் நேற்றைக்கு நடந்த அந்த விழாக்கள் கூட அந்த கேம்பஸுக்கு ஆதித்ய ராஜா ஆதித்ய சோழன் அவர்களுடைய பெயரை நாம் சூட்டியிருக்கோம். பாரதியாருக்கு இந்து பனாரஸ் யூனிவர்சிட்டியில பாரதியார் இருக்கை அமைத்து கொடுத்திருக்கிறோம். அது மட்டுமல்ல, உலகம் முழுவதும் திருவள்ளுவருக்கு கலாச்சார மையங்களை அமைத்திருக்கிறோம். அது மட்டுமல்ல, காசி தமிழ் சங்கமும் சௌராஷ்டிரா தமிழ் சங்கமும், அதுபோல உலகத்துல இன்றைக்கு தமிழ் தான் பழமையான மொழி, தமிழ் தான் தொன்மையான மொழி, தமிழ்ல வந்து உலகம் முழுவதும் எடுத்து செல்கின்ற ஒரு அரிய பணியை நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை ஸ்டாலின் அவர்கள் உணர வேண்டும். இன்றைக்கு மக்கள், பொதுமக்கள் வந்து மூணு மொழி வேணும். ஏன்னா மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல படிக்கிறவங்க மூணு மொழி படிக்கிறாங்க, அதே போல சிபிஎஸ்சி ஸ்கூல்ல படிக்கிறவங்க மூணு மொழி படிக்கிறாங்க. அப்போ சாதாரண பள்ளிகள்ல, சாதாரண அரசு பள்ளிகள்ல படிக்கிற மாணவர்களுக்கு இந்த உரிமை மறுக்கப்படுவது ஏன்? அப்போ பணம் வச்சிருக்கிறவங்களுக்கு அவர்கள் வேற எந்த மொழி வேணாலும் கற்றுக்கொள்ள வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் பணம் இல்லாத ஏழை எளிய மக்கள், வசதியற்ற மக்கள், பட்டியலின மக்கள், வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ள மக்கள் அதிகமாக அரசு பள்ளிகளில் படித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்போ அந்த மாணவர்களுக்கு அவர்களுக்கான அந்த இன்னொரு மொழியை கற்கின்ற அந்த வாய்ப்பை இவர்கள் ஏன் மறுக்க வேண்டும்? இது ஒரு மிகப்பெரிய ஒரு டிஸ்கிரிமினேஷன், ஒரு நவீன தீண்டாமையை தான் இவர்கள் கடைபிடித்து கடைபிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனால மாணவர்களுடைய விருப்பமாக இருக்கிறது, பெற்றோர்களுடைய விருப்பமாக இருக்கிறது, மூன்று மொழி கல்வியை வேண்டும் என்பது அனைவருடைய கோரிக்கையாக இருக்கிறது. பாருங்க, நாங்க எங்களுடைய இதுல கரெக்டா இருக்கிறோம். மூன்று மொழி வேணும் என்பது பாரதிய ஜனதா கட்சி. ஏன்னா பாருங்க, கூட்டணி என்பது ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு கொள்கைகள் இருக்கிறது. கூட்டணி என்பது தேர்தல் நேரத்துல இணைந்து செயல்படுவது. அதனால எங்களுடைய கட்சியினுடைய மிக முக்கியமான இது நாங்கள் மும்மொழி கொள்கை வேண்டும் என்று சொல்லுவோம். தாய்மார்களுக்கு, சகோதரிகளுக்கு என்னுடைய மகளிர் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதோடு, இன்றைக்கு இந்த கடந்த பத்து ஆண்டுகள்ல மகளிர் எம்பவர்மெண்ட் மேம்பாட்டிற்காக மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் மிக கடுமையாக பணிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். வரலாற்று சிறப்புமிக்க முப்பத்தி மூன்று சதவீத இடஒதுக்கீடை சட்டமன்றத்திலும் பாராளுமன்றத்திலும் கொண்டு வந்திருப்பது நம்முடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள். அது மட்டுமல்ல, கிட்டத்தட்ட பத்து கோடி பேருக்கு இலவச கேஸ் கனெக்ஷன் கொடுக்கப்பட்டிருக்கிறது. பிரதமருடைய அனைவருக்கும் வீடு கட்டும் திட்டத்தினுடைய வீட்டினுடைய பட்டா நம்மளுடைய தாய்மார்கள் பேர்ல கொடுக்கப்படுகிறது. முத்ரா லோன்ல கிட்டத்தட்ட எழுபது சதவீதமான பயனாளிகள் நம்மளுடைய தாய்மார்களாக இருக்கிறார்கள். அதே போல செல்ஃப் ஹெல்ப் குரூப்புக்கான கொடுக்கப்படுகின்ற லோன்கள்ல அதிகமான நம்மளுடைய தாய்மார்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு சந்திராயன் அந்த இயக்கத்துல மிக முக்கிய பங்கு வகிப்பது நம்மளுடைய தாய்மார்களாக இருக்கிறார்கள். சயின்ஸ், டெக்னாலஜி, என்ஜினியரிங் அனைத்து துறைகளிலும் இன்றைக்கு மிக வேகமாக உயர்ந்து கொண்டிருக்கிறதெல்லாம் நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் கடந்த பத்து ஆண்டுகள்ல மிக முக்கியமாக அவர்கள் எடுத்த நடவடிக்கையால் இன்றைக்கு விமன் எம்பவர்மெண்ட் ஆனது ஒருபடி இன்னும் மேலே போய் அனைவரும் சமம். அது குறிப்பாக டிஃபென்ஸ் செக்டார்ல சைனிக் ஸ்கூல்ல சகோதரிகளுக்கு இடம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நேஷனல் டிஃபென்ஸ் அகாடமியில முதல் முறையாக அவர்களுக்கெல்லாம் இடம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் நம்மளுடைய தாய்மார்களை மேலும் முன்னேற்றும் விதமாக நம்மளுடைய பிரதமர் அவர்கள் செயல்பட்டு கொண்டார். ஆனால் இந்த தமிழ்நாட்டில் நம்மளுடைய தாய்மார்கள் நடந்து போக முடியல. நம்மளுடைய தாய்மார்கள் வந்து அவர்களுக்கு ஒரு மிக பாதுகாப்பற்ற சூழ்நிலை தான் இங்கே இருந்து கொண்டிருக்கிறது. ரயிலில் கூட தமிழ்நாடு அரசாங்கம் அவர் தான் பாதுகாப்பு கொடுக்கிறார்கள், காவல்துறை. ஆனால் அதுலேயும் அவர்கள் பாதுகாப்பற்ற சூழ்நிலை இருக்கிறது. எங்கும் கூட நம்ம பார்க்கிறோம் பாலியல் பலாத்காரங்கள் இதெல்லாம் அதிகமாக நிறைந்த மாநிலமாக தமிழகம் இருக்கிறது. தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பற்ற சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கிறது. அவர்கள் பாதுகாப்பான சூழ்நிலை வர வேண்டும் என்றால் இந்த திமுக அரசாங்கமானது தூக்கி எறியவிடப்பட வேண்டும். அது நீங்க வந்து நடைமுறைப்படுத்தினால்தான் வரவுடைய கொண்டு வந்ததுனால வந்து இதாகாது. வந்து இப்போ மத்திய பிரதேசத்திலேயோ அல்லது மற்ற மாநிலங்களிலேயோ அவர்கள் வந்து கம்பல்சரியாக நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதனால வாய்ப்புகள் வருகிறது. இங்க நீங்கள் கம்பல்சரியாக நடைமுறைப்படுத்தும் போது நிச்சயமாக வாய்ப்புகள் வரும். நான் இதுக்கு முன்னாடி மீன்வளத்துறை அமைச்சராக இருந்தால் அதனால நான் பதில் சொல்லாம போனால் நல்லா இருக்காது. மீன்வள பொறுத்தளவுக்கு, மீனவர்களை பொறுத்தளவுக்கு நம்மளுடைய மாணவ மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் வந்த பிறகுதான் மீனவர்களுக்காக ஒரு புதிய அமைச்சகத்தை உருவாக்கப்பட்டது. அமைச்சகம் உருவாக்குவது மட்டுமல்லாமல் கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் கோடி ரூபாய் நிதியானது ஒதுக்கப்பட்டது. இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினாலு முன்னாடி வெறும் நானூறு கோடி தான் மீனவர் துறைக்கு அவர்கள் ஒதுக்கப்பட்டிருந்த நிதி. ஆனால் இந்த பத்து ஆண்டுகளில் மட்டுமே நாற்பதாயிரம் கோடி ரூபாய்க்கான நிதி ஒதுக்குவது மட்டுமல்லாமல் மீனவர்களுடைய அடிப்படை தேவைகள், அதாவது கிராமத்தை அந்த மீனவர்களுடைய கிராமங்களை மேம்படுத்துவது, அதே போல மீன் மீன்பிடி துறைமுகங்களை வலிமைப்படுத்துவது, அப்படி பிரைம் மினிஸ்டர் வந்து மத்ஸ்ய சம சமுதாய யோஜனா என்ற திட்டத்தை கொண்டு வந்து மாண்புமிகு பிரதமர் அவர்கள் தான். அதே போல மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் வந்த பிறகுதான் மீனவர்கள் மேல ஒருவர் மேல கூட ஒரு துப்பாக்கி சூடு சம்பவம் கடந்த பத்து ஆண்டுகள்ல நடந்ததில்லை. மீனவர்கள் கைது செய்யப்படும் பொழுது உடனடியாக நம்முடைய வெளியுறவுத்துறை, மத்திய அரசாங்கம் தலையிட்டு நம்முடைய மீனவர்களை பத்திரமாக உடனடியாக மீட்டு கொண்டு வந்திருக்கின்றோம். அங்கு பேச்சுவார்த்தை மூலியமாக, ஏன்னா வேற ஒரு நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது, பேச்சுவார்த்தை மூலியமாக நாம் தொடர்ந்து அவர்களை உடனடியாக கூட்டிக் கொண்டு வந்திருக்கிறோம்.